ஹாய் வீவர்ஸ், இந்த வீடியோவின் ஊடாக நாம் இந்த பிரபஞ்சத்தில் இதுவரை பதிவு செய்யப்பட்டுள்ள மிகப்பெரிய கருந்துளையான TON 618 என்ற கருந்துளை குறித்து பல விவரங்களையும் நாம் கொண்டு வந்துள்ளோம். இந்த கருந்துளையை விட மிகப்பெரிய கருந்துளை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதாக இந்த 2024-25 அறிவிக்கப்பட்டாலும் அது இன்னும் ஒஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணப்படவில்லை. எனவே இந்த TON 618 என்பதுதான் இந்த 2025 வரை மிகப்பெரிய கருந்துளையாக இருக்கிறது என்பதை நீங்கள் மனதில் கொள்ளுங்கள். இந்த TON 618 என்ற கருந்துளையானது 1957 ரேடியோ டெலஸ்கோப்பின் உதவியுடன் கண்டறியப்பட்டது. என்றாலும் அது குறித்த மும்முரமான ஆய்வுகள் இந்த 10 ஆண்டுகளில் தான் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இது எங்கு அமைந்துள்ளது என்றால் கெனஸ் வெனட்டிக்கல் கான்ஸ்டலேஷன் என்ற விண்மீன் தொகுப்பில் அமைந்துள்ளது மற்றும் பூமியிலிருந்து சுமார் 10.4 பில்லியன் ஒளியாண்டுகள் தொலைவில் அமைந்துள்ளது. எமது பிரபஞ்சமே சுமார் 13.8 பில்லியன் ஒளியாண்டுகள் தான். அதில் 10.4 பில்லியன் ஒளியாண்டுகள் தொலைவில், மிகப்பெரிய தொலைவில் தான் இந்த TON 618 என்ற கருந்துளை அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றும் இது எவ்வளவு நிறையுடையது என்று பார்ப்போம். அதாவது எமது சூரியனுடன் நாம் ஒப்பிட்டால் இது 66 பில்லியன் மடங்கு பெரியது, கனமானது. இதனை இன்னுமொரு ஒப்பீடுடன் நாம் பார்க்க வேண்டும் என்றால் எமது சூரியன் மண்டலம் அமைந்துள்ள பால்வீதியின் மையத்தில் உள்ள கருந்துளை செஜிடேரியஸ் ஏ எனப்படும். இது சூரியனை விட 4.3 மில்லியன் மடங்குகள் மிகப்பெரியது. அதுவே சொல்ல முடியாத அளவு மிகப்பெரியது. அதுதான் இந்த முழு பால்வீதி மண்டலத்தையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் இந்த TON 618 என்ற கருந்துளையானது சூரியனை விட 66 பில்லியன் மடங்கு, மில்லியன் அல்ல. செஜிடேரியஸ் ஏ 4.3 மில்லியன் மடங்கு. இந்த TON 168 என்பது சூரியனை விட 66 பில்லியன் மடங்கு. இந்திய கணக்கில் கூற வேண்டும் என்றால் ஒரு பில்லியனிற்கு 100 கோடிகள் தேவை. இது மாதிரி தான் இது எமது முழு சூரிய மண்டலத்தை நாம் எடுத்துக்கொள்வோமே. எமது முழு சூரிய மண்டலத்தில் அமைந்துள்ள சூரியன் தான் 99% மிகப்பெரியது. ஏனைய கோள்கள், எஸ்ட்ராய்டுகள், துணைக்கோள்கள் மற்றும் வூட் கிளவுட் என்ற அந்த வால்வெள்ளிகள் இருக்கும் பகுதி, கியூப்பர் பெல்ட் என்ற பகுதி, இது அனைத்தையும் உள்ளடக்கியது தான் சூரிய மண்டலம். இந்த சூரிய மண்டலத்தை போன்று இந்த TON 618 என்ற கருந்துளை மட்டுமே 1600 மடங்கு பெரியதாக இருக்கும். அதாவது 1600 சூரிய மண்டலங்களை முழுதாக ஒன்றின் பின் ஒன்றாக வைக்கலாம். இந்த TON 618 என்ற கருந்துளை அது எடுத்துக்கொள்ளும் இந்த ஸ்பேஸ் அண்ட் டைமில் எடுத்துக்கொள்ளும் அந்த பரப்பில் இந்த ஒன்றே உங்களை தலை சுற்றச் செய்யும் எவ்வளவு பெரிய கருந்துளையாக இது இருக்கும் என்று. ஆகவே இந்த கருந்துளையை ஈவான் ஹொரைசன் எனப்படும் இந்த கருந்துளையை சுற்றியுள்ள அந்த வட்டமானது சுமார் 2000 ஜிகாபாசெக் என்ற அளவில், அதாவது பல ஒளியாண்டுகள் அளவில் இருக்கின்றது. இந்த கருந்துளையின் விசேட பண்புகள் என்னவென்று பார்ப்போம். இது மிக அதிகமான பொலிவுள்ள ஒரு குவாசாரை கொண்டுள்ளது. அதாவது இது 10.4 பில்லியன் ஒளியாண்டுகளுக்கு அப்பால் தான் பூமியிலிருந்து அமைந்திருப்பதால் அந்த காலத்தில் குவாசார்கள் காணப்பட்டன. இப்பொழுது நாம் அதை கண்டு கொண்டிருப்பது ஏறத்தாழ 10 பில்லியன் ஒளியாண்டுகளுக்கு அப்பால் இருந்து. எனவே இதனை சுற்றி குவாசார் என்ற மிக பழமையான பழங்கால கெலக்சிகளில் காணப்படும் ஒளிவட்டங்கள், மிக அதீத ஒளிகள் காணப்படுகின்றது. இதன் எக்ஸரேஷன் டிஸ்கை சுற்றி குவாசார் காணப்படுகின்றது. குவாசார் என்பது நட்சத்திரத்தை போன்று என்ற அர்த்தம். ஆனால் நட்சத்திரம் அல்ல, மிகப்பெரிய தூரத்திலிருந்து வரும் ஒளிகளாகும். அந்த குவாசார், மிக பொலிவான குவாசாரினை இந்த TON 618 என்ற பிளாக் ஹோல் கொண்டுள்ளது. இது இதன் முதல் விசேஷ பண்பு ஆகும். அடுத்தது இதன் ஒளித்திறன் எவ்வளவு என்றால், எமது பால்வீதியில் உள்ள அனைத்து நட்சத்திரங்களை எடுத்தால் கூட அதனை விட இது மட்டுமே 140 மடங்கு பிரகாசமானதாம். எமது பால்வீதியை விட 140 ட்ரில்லியன் மடங்கு பிரகாசமானதாக இருக்கிறது. 140 ட்ரில்லியன் மடங்கு. அப்பொழுது பார்த்து கொள்ளுங்கள், கற்பனைக்கும் எட்ட முடியாத அளவு அதிகமான பிரைட்னஸ் உடையது. எமது பால்வீதியில் மத்தியில் இந்த TON 618 என்ற பிளாக் ஹோல் இருந்தால் என்ன நடக்கும் என்றால், எமது சூரியனை விட, அதாவது எமது சூரியன் பால்வீதியின் மத்தியிலிருந்து 26,000 ஒளியாண்டுகள் தொலைவில் தான் சூரியன் பூமியில் அமைந்துள்ளன. இந்த TON 26,000 TON 168 என்ற பிளாக் ஹோலானது 26,000 ஒளியாண்டுகளுக்கு அப்பால் அமைந்திருந்தால் கூட, அதாவது செஜிடேரியஸ் ஏ என்ற பிளாக் ஹோல் அமைந்திருக்கும் இடத்தில் அமைந்திருந்தால் கூட, இதன் பிரகாசம் காரணமாக, அதனை சுற்றியிருக்கும் அந்த குவாசார் காரணமாக எமது சூரியனை விட ஒளிமிக்கதாக எமது பூமியில் தோன்றும். எமது பூமியிலேயே சூரியனை விட பல்மடங்கு ஒளிமிக்க வான்பொருளாக அவ்வளவு தூரத்தில் இருந்து கூட இந்த பிளாக் ஹோல் தோன்றும் என்று கூறுகிறார்கள். அவ்வளவு பிரகாசமான பிளாக் ஹோல் தான் இது. அதாவது பிளாக் ஹோல் என்பது அது தானாக பிரகாசம் தருவது அல்ல, அதனை சுற்றியுள்ள அந்த குவாசார் தான் அந்த பிளாக் ஹோலின் சக்தியினூடாக பிரகாசம் தருகின்றது. அடுத்து இதிலிருந்து இதன் ஈர்ப்பு விசையிலிருந்து எதுவுமே தப்ப முடியாது என்று சொல்கின்றார்கள். அதாவது இதன் எக்ஸரேஷன் டிஸ்க் எனப்படும் அந்த ஏரியாவை அடைந்த எந்த பெரிய ஒரு நட்சத்திரம் என்றாலும் இதனால் ஈர்க்கப்பட்டு ஒன்றுமே இல்லாத வாயுவாக ஆவியாக மாறிவிடும். ஒரு மின்னல் வேகத்தில் இவை எல்லாமே நடந்து முடிந்துவிடும். அடுத்தது இந்த TON 168 என்ற பிளாக் ஹோலுக்கு உள்ளே சென்ற எந்த தகவலும் சாதாரண பிளாக் ஹோல்களில் நாம் கூறுவது போன்றே வெளியே வர முடியாது. ஆகவே இந்த TON 168 எவ்வாறு உருவானது என்று பார்த்தால், மிகப்பெரிய நட்சத்திரங்கள் வெடித்து இறக்கும் போது அவை சூப்பர்னோவாக்களாக மாறி பின்னர் பிளாக் ஹோல்களாக மாறுகின்றன என்பதை அறிந்திருப்போம். ஆனால் இந்த TON 168 போன்ற அபார அளவுள்ள கருந்துளைகள் எவ்வாறு உருவாயின என்றால், பிரபஞ்சத்தின் ஆரம்பத்தில் இளமையாக இருக்கும் போதே பிரபஞ்சம் ஆரம்பித்து இளமையாக இருக்கும் போதே உருவாகி இருக்கலாம். பின்னர் இவ்வாறான கருந்துளைகள் உருவாக முடியாது. அவ்வாறு இளமையாக இருக்கும் போதே உருவாகி ஏனைய கருந்துளைகளையும் விழுங்கி விழுங்கி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான கருந்துளைகளை தன் அகத்தே விழுங்கி இது இவ்வாறு ஆரம்பித்திருக்கலாம். எனவே பிரபஞ்சத்தின் ஆரம்ப காலத்தை புரிந்து கொள்ள இது உதவுகின்றது. ஏனென்றால் இது மிகவும் பிரகாசமான ஒரு பொருளாக 10 பில்லியன் ஒளியாண்டுகளுக்கு முன்பு எவ்வாறு இருந்ததோ அவ்வாறு இப்பொழுது எமக்கு தோன்றிக் கொண்டு இருக்கின்றது. ஆகவே இதனை விஞ்ஞானிகளால் ஆய்வு செய்வது இதன் பிரகாசத்தின் காரணமாக மிகவும் இலகுவாக இருக்கின்றது. அடுத்தது, இதனால் பிரபஞ்சத்தின் ஆரம்ப காலத்தை ஆய்வு செய்ய முடியும். அடுத்தது, கருந்துளைகள் எவ்வாறு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டுகின்றன என்பதையும் ஆய்வு செய்ய முடிகின்றது. அடுத்தது, ஐன்ஸ்டீனின் பொது சார்பியல் கொள்கையை நிரூபிக்கின்றது இந்த மிகப்பெரிய கருந்துளை ஆகும். எனவே எமது சூரிய மண்டலம் முழுமையாக எடுத்துக்கொண்டால் கூட அதனை விட பல்லாயிரம் மடங்கு மிகப்பெரியது இந்த TON 168 என்ற இந்த கருந்துளை என்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியமான விடயமாகும். எனவே இது இந்த TON 168 என்ற மிகப்பெரிய ஒரு கருந்துளை குறித்த பல விடயங்களையும் இந்த வீடியோ உங்களுக்கு கொண்டு வந்தது. உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தி இருக்கும் என்று நம்புகிறோம். தொடர்ந்தும் இது மாதிரியான சிறந்த அஸ்ட்ரானமிக்கல் வீடியோக்களுக்காக எம்முடன் இணைந்திருங்கள்.